கோவை வடக்கு மாவட்டம் குனியமுத்தூர் பகுதி கழகம் எண்பத்தி எட்டாவது வட்டம் சார்பில் ஐம்பத்தோரு பானைகள் வைத்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சமத்துவ பொங்கல் விழாவினை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி துவக்கி வைத்தார். குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எண்பத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் சன் சுரேஷ் மற்றும் சலீம் பாஷா, எண்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் செந்தில், குனியமுத்தூர் பகுதி கழக தேர்தல் பொறுப்பாளர் வேலுச்சாமி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் தியாகராஜன், மாவட்ட பிரதிநிதி மாதவன், எண்பத்தி எட்டாவது வட்டக்கழக முன்னாள் செயலாளர் சண்முகம் மற்றும் குனியமுத்தூர் பகுதி கழகம் எண்பத்தி எட்டாவது வட்ட நிர்வாகிகள் அண்ணாதுரை, விஜயன், பாலச்சந்திரன், குனிசை சந்தோஷ் ஆறுச்சாமி, ராம்தாஸ், சாமிநாதன், கோழிக்கடை ஆறுச்சாமி, கணேசன், கண்ணன், மதி, முருகன், கிட்டப்பா, பிரபு, அசோக், குலியூர் மணி, ஆர் ஜே பாலு, ராதாகிருஷ்ணன், சூரி, விஜயன், கிருஷ்ணன், ஜாகிர் ஹுசேன், தர்மலிங்கம், செல்வகுமார், ரஞ்சித், குருபிரசாத், அர்ஜுன், நாகராஜ், ராமு, சிக்கல் சண்முக சுந்தரம், நந்து, மகளிர் அணி சேர்ந்த சித்ரா, வனிதா, மல்லிகா, திவ்யா, மாலதி, சத்யா, ரேவதி, கீர்த்தி, கார்த்திகா, நிலா, சங்கீதா, சமீனா, மல்லிகா, ரஷிதா, பாயம்மா மற்றும் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.
சிறப்பு வாய்ந்த தொண்டாமுத்தூர் தொகுதியிலே, எங்களுடைய குனியமுத்தூர் பகுதியிலே நடைபெறுகின்ற திராவிட பொங்கல் தமிழக தலைவர் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மதிப்பண்டு நம்முடைய தளபதி ஆட்சியிலே இரண்டாவது முறையாக முதல் நீங்கள் அனைவரும் குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் லோகன் உள்ளிட்ட
இங்க பாருங்க.
ஜெகண்ணா.
அப்படியே பாருங்க.
பொங்கலை சிறப்பா பண்ண லோகனுக்கு.
அக்கா இங்க பாருங்க, பாத்துட்டீங்களா?